இல்லை, அவங்க முதல்ல பேசும்போது அந்த 400ன்றதே வந்து ஒரு விதமான உளவியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு தான். எலெக்ஷன் நெருங்க நெருங்க மோடி வாயிலேருந்து ஆப்கி பார் 400 பார்ன்ற வார்த்தையே 400க்கு மேலேன்றதே இந்த முறை 400ன்றதே மோடி வாயிலேருந்து வரல. அவங்க தோற்றுருவாங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் தோல்வி பயம் அவர்களுக்கு வந்திருக்கிறது. இப்போ எப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவை ஒரு சர்வாதிகாரியாக வழிநடத்தியவர் மோடி. நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். ஒரு ஜனநாயகவாதியாக அவர் நடந்து கொண்டதே இல்லை. டிமானிட்டைசேஷன் முடிவு எடுக்கும்பொழுது இரவு 8 மணிக்கு, இரவு 7 மணிக்கு கேபினெட் மீட்டிங் நடக்கும்போது எல்லா கேபினெட் மினிஸ்டர்ஸையும் அவங்களோட மொபைல் ஃபோனை வெளியில் வச்சுட்டு வாங்கன்னு சொன்னவர். உள்ளே அப்படியே குமுறிக்கிட்டு இருக்காங்க பிஜேபிக்குள்ளே இருக்க சீனியர்ஸ். சீனியர்ஸ் மட்டும் இல்லை, அதற்கு அடுத்த கட்டத்தில் இருக்கவங்களும். ஏன்னா 10 ஆண்டுகளாக அவர்கள் நடத்தப்பட்ட விதம் என்பது உள்ளுக்குள்ளே வந்து அதாவது வெடிக்கிற ஸ்டேஜில் இருக்குது, அமைதியாக இருக்காங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு எதிராகவே காங்கிரஸ்காரனே பேசுவான். அதுதான் that is the essence of democracy. ஜனநாயகத்தின் சாராம்சம் என்பது உன் தன்னுடைய அரசை தானே குறை சொல்வது. இந்த காசு கொடுத்து எம்பியை வாங்குறதெல்லாம் நடக்காது ராஜா. சீமான் பாஷையில் சொன்ன வாய்ப்பு இல்லை ராஜா. வளர்ச்சி வளர்ச்சின்னாரு, அச்சே தின் அச்சே தின்னாரு, 2 கோடி வேலை வாய்ப்பு, விவசாயிகள் வருமானத்தை ரெட்டிப்பாக்குவேன், கருப்பு பணத்தை மீட்டெடுப்பதற்கு குழு அமைப்பேன், இப்படி தாங்க அவர் பேசினார்.
நாட்டுடைய வளர்ச்சி, கருப்பு பணம், கருப்பு.
அப்புறம் அந்த 2014-19 start up India, skill India, make in India, நீ தான் ஜெயிக்க போகிறாங்க. உன் மேலே எவ்வளோ வெறுப்பு இருந்தாலும் மக்களுக்கு ஜிஎஸ்டியால் வெறுப்பு, எல்லாத்த மேலேயும் உங்கள் மேலே வெறுப்பு இருக்குது. ஆனால் நீ தோக்கடிக்கிறப்படுற அளவுக்கு உன் மேலே மக்களுக்கு வெறுப்பு சூரத்தில் இல்லை. அது உன்னோட கோட்டை.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம். தேர்தல் களம் சூடு பிடிச்சிட்டு இருக்கு. தமிழகத்தில் தேர்தல் முடிஞ்சிருச்சு மற்றும் மற்ற மாநிலங்களில் தேர்தல் ஒரு ஒரு கட்டமாக நடந்து கொண்டிருக்கு சார். இந்த நேரத்தில் பாஜகவுடைய வெற்றி அப்படிங்கிறது பெரிய அளவில் பிரம்மாண்டமாக இருக்கும். மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி அவர்கள் தேர்வாவார் அப்படிங்கிறது பாஜகவுடைய முழக்கமாக இருந்தது. அதுவும் சாதாரணமாக இல்லை, 400 நம்மதே அப்படிங்கிற 400 இடங்களுக்கு மேலே நாங்கள் ஜெயிப்போம்னு சொன்னாங்க. ஆனால் சமீபத்தில் மோடி அவருடைய பிரச்சாரத்தில் அந்த 400 அப்படிங்கிற வார்த்தைகள் இடம்பெறவில்லை. பாஜக தங்களுடைய அந்த ஹோப், ஜெயிக்கணும் வச்சிருந்த ஹோப்பை குறைச்சிட்டு கீழே அப்படியே வர்றாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயே வந்திருக்கு சார். என்ன காரணம் சார்?
இல்லை, அவங்க முதல்ல பேசும்போது அந்த 400ன்றதே வந்து ஒரு விதமான உளவியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் பண்ணாங்க. 370 வந்து ஆர்டிகல் 370 அபாலிஷ் பண்ணதால் அதை பேசினாங்க. ஆனால் எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் நெருங்க நெருங்க மோடி வாயிலேருந்து ஆப்கி பார் 400 பார்ன்ற வார்த்தையே 400க்கு மேலேன்றதே இந்த முறை 400ன்றதே மோடி வாயிலேருந்து வரல.
370 ஒரு வாயிலேருந்து வரல. இன்னும் சொல்லப்போனால் ஆப்கி பார் மோடி சர்க்கார்னு சொன்னவர் மீண்டும் மோடி அரசுன்னு சொன்னவர் இப்போ அப்படி சொல்கிறதில்ல, பிஜேபி சர்க்கார்னார். அதுவும் சொல்லாமல் இப்போ என்டிஏ கவர்மெண்ட்டுன்னு பேச ஆரம்பிச்சிருக்கார் மோடி. நம்முடைய ப. சிதம்பரம் அவர்கள் கூட நேற்றைக்கு கொடுத்த ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், முதல்லலாம் மோடி சர்க்கார்னுவார், அதன் பிறகு ஆப்கி பார் பிஜேபி சர்க்கார்னார், அதன் பிறகு இப்போ மோடி என்ன சொல்கிறாரு, ஆப்கி பார் என்டிஏ சர்க்கார்ன்றார். தோல்வி பயம் அவர்கள் பிடரியை பிடித்து ஆட்டத் தொடங்கி இருக்கிறது. அவங்க தோற்றுருவாங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் தோல்வி பயம் அவர்களுக்கு வந்திருக்கிறது. இப்போ எப்படின்னா, நம்ம ஏற்கனவே பல முறை பேசினதுதான். 2014 மோடி முதன் முறையாக வெற்றி பெற்ற பொழுது 282 சீட்டு வாங்கினார். ரெண்டாவது முறை 2019 வெற்றி பெற்ற போது 303 சீட்டு வாங்கினார். சிம்பிள் மெஜாரிட்டிக்கு 272 தேவை. இந்த முறை அது கிடைக்குமா கிடைக்காதா, அதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். ரொம்ப சிம்பிளாக பேசுகிறேன்னா இதுதான், வழவடா குழகுழான்னு பேச தேவையில்லை, ஷார்ப்பாக வைக்கக்கூடிய கேள்வி தான். இந்த முறை அவர்களுக்கு 272 கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்காது என்ற அச்சம் அவர்களுக்கு, கிடைக்காதோ என்கின்ற அச்சம் பரிதவிப்பு அவர்களுக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா கடந்த முறை அவர்கள் வெற்றி பெற்ற ஒரு 12 மாநிலங்களில் இந்த முறை ஒரு மாநிலத்துக்கு 6 சீட்டு குறைஞ்சதுன்னா கூட 12 6 72 ப்ளஸ் தேசிய அளவில் அதை தாண்டி மீதம் இருக்கிற 18 மாநிலங்களில் சேர்த்து 20 சீட்டு குறைஞ்சா கூட 90லேருந்து 100 சீட்டு அடி. 303லேருந்து ஒரு 100 குறைஞ்சதுன்னா கூட 203 தான். 200 ரஃப்லி 200 to 210 வச்சுக்கோங்களேன். 272க்கு கண்டிப்பாக ஒரு 60லேருந்து 70 சீட்டு துண்டு விழலாம், அல்லது 30லேருந்து 40 சீட்டு துண்டு விழலாம். 220லேருந்து 230 தான் மோடிக்குன்னு சொல்கிறாங்க. 40 to 50 seats துண்டு விழுதுன்னா கூட கண்டிப்பாக இப்போ இருக்க ஆட்டத்தை ஆட முடியாது. பிஜேபிக்கு உள்ளேயே மோடிக்கு பெரும் சவால்கள் வரும். கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவை ஒரு சர்வாதிகாரியாக வழிநடத்தியவர் மோடி, நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். ஒரு ஜனநாயகவாதியாக அவர் நடந்து கொண்டதே இல்லை. டிமானிட்டைசேஷன் முடிவு எடுக்கும்பொழுது இரவு 8 மணிக்கு, இரவு 7 மணிக்கு கேபினெட் மீட்டிங் நடக்கும்போது எல்லா கேபினெட் மினிஸ்டர்ஸையும் அவங்களோட மொபைல் ஃபோனை வெளியில் வச்சுட்டு வாங்கன்னு சொன்னவர். சொந்த அமைச்சரவை சகாக்களை கொத்தடிமைகளையாக நடத்தியவர், நடத்தி கொண்டிருப்பவர் மோடி. டிமானிட்டைசேஷன் டிசிஷன் எடுத்தப்ப நவம்பர் 8ஆம் தேதி 2016 7 மணிக்கு கேபினெட் மீட்டிங் நடக்கும்போது எல்லா மந்திரியையும் இன்க்ளூடிங் அருண் ஜேட்லி, மறைந்து போன அன்றைய நிதியமைச்சர், அத்தனை பேரும் மொபைலையும் வெளில வச்சுட்டு வாங்கன்னு சொன்னவர். ஸோ தன்னுடைய அமைச்சரவை சகாக்களையே கொத்தடிமைகளாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மோடி 10 ஆண்டுகளாக, அதற்கு முன்பு 13 ஆண்டுகள் குஜராத் முதலமைச்சராக இருக்கும்பொழுதும் கொத்தடிமைகளாகத்தான் அவர்களை நடத்தினார். மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகும் கொத்தடிமைகளாக நடத்தினார். இது எப்படி சாத்தியப்பட்டது? அவருக்கு தனி மெஜாரிட்டி இருந்தது, அதனால் சாத்தியப்பட்டது. உள்ள அப்படியே குமுறிக்கிட்டு இருக்காங்க பிஜேபிக்குள்ளே இருக்க சீனியர்ஸ். சீனியர்ஸ் மட்டும் இல்லை, அதற்கு அடுத்த கட்டத்தில் இருக்கவங்களும். ஏன்னா 10 ஆண்டுகளாக அவர்கள் நடத்தப்பட்ட விதம் என்பது உள்ளுக்குள்ளே வந்து அதாவது வெடிக்கிற ஸ்டேஜில் இருக்குது, அமைதியாக இருக்காங்க. இது மோடிக்கான மெஜாரிட்டி குறையும் பொழுது கண்டிப்பாக வெடித்து சிதறும். Modi is Modi because Modi is prime minister, ஞாபகம் வச்சுக்கோங்க.
மோடி ஏன் மோடியாக இருக்கிறார்? மோடியிடம் அதிகாரம் இருக்கிறது, அதனால் மோடி பிரதமர் மோடியை பார்த்து மற்றவர்கள் மதிக்கிறார்கள், மரியாதையாக நடந்து கொள்கிறார்கள். உண்மையில் அது அச்சத்திலிருந்து வருவது, மதிப்பினால் அன்பினால் வரவில்லை. வாஜ்பாய்க்கு அடங்கி இருந்தாங்கன்னா வாஜ்பாய் அந்த மரியாதையால் அன்பினால், அத்வானிகிட்ட அடங்கி இருந்தாங்கன்னா மரியாதையால் அன்பினால் அவர்களையெல்லாம் கேள்வி கேட்க முடியும். மோடியை ஒரு மந்திரி கேள்வி கேட்டிருக்கானா?
பிரஸ் மீட் சைடு கூட அவரையுமே மந்திரிகளும் இல்லை, பொதுமக்கள் யாரும் கேள்வி.
ப்ரெஸ் மீட்டோ வெளியில் தங்களுடைய அரசுக்கு எதிராக யாராவது கருத்து சொல்லியிருக்காங்களா? காங்கிரஸ் கவர்மெண்ட் 10 வருஷம் இருந்தப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு எதிராகவே காங்கிரஸ்காரனே பேசுவான். அதுதான் that is the essence of democracy. ஜனநாயகத்தின் சாராம்சம் என்பது தன்னுடைய அரசை தானே குறை சொல்வது. இன்று இவர்கள் கொத்தடிமைகளை விட கேவலமான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் பாஜக மத்திய அமைச்சர்கள். இதெல்லாம் ஏன் சாத்தியப்படுது? மோடி கிட்ட மெஜாரிட்டி இருக்குது, போலீஸ் இருக்குது, உளவுத்துறை இருக்குது, இராணுவம் இருக்குது, அதனால் இடி இருக்குது குறிப்பாக.
இடி இருக்கு.
அதனால் நாளைக்கு மோடிக்கு மெஜாரிட்டி இல்லைன்னும் போது அது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது உங்களை விட என்னை விட மோடிக்கு மிக நன்றாக தெரியும். நீங்களே உங்கள் கற்பனை குதிரையை சற்று தட்டிவிட்டால் உங்களுக்கு அந்த உண்மை புரிய வரும். ஜெயிக்கிறது பெருசு இல்லைங்க, எப்படி ஜெயிக்கிறோன்றதான் முக்கியம். இப்போ 240 250 வருதுன்றதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் மூணாவது டேர்மில் மோடிக்கு 240 வந்தால் கூட 240க்கு மேலே வந்தாலே அது சாதனை தான் எந்த கவர்மெண்ட்டுக்குமே தேர்ட் டேர்ம் வரும்போது. ஆனால் என்ன பிரயோஜனம்? 30 சீட்டு துண்டு விழுதுன்னா மோடி கிடையாது பிஎம், அல்லது மோடி இருந்தாலும் மோடி பலரையும் அனுசரிக்க வேண்டியிருக்கும். கட்சிக்குள்ளேயே மோடியை கேட்பான் கேள்வி. இந்த காசு கொடுத்து எம்பியை வாங்குறதெல்லாம் நடக்காது ராஜா, சீமான் பாஷையில் சொன்ன வாய்ப்பு இல்லை ராஜா. இதெல்லாம் எப்போ உனக்கு சாத்தியப்படும்னா, எத்தனையோ கவர்மெண்ட்டை கவுத்திங்கல்ல நீங்களும் அமித்ஷாவும் சேர்ந்து. ஏன் உங்ககிட்ட இடி இருந்தது, சிபிஐ இருந்தது, என்ஐஏ இருந்தது, கவுத்திங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரு 30 சீட்டு குறையுதுன்னா உங்கள் கட்சிக்குள்ளேயே உங்களுக்கு கடுமையான எதிர்ப்பு வரும். ரெண்டாவது, நீங்கள் கூட்டணி கட்சிகளை சார்ந்து இருக்கும்போது அவர்கள் இந்த அட்டுழியத்தை செய்ய விட மாட்டார்கள். இந்த பயத்தில் தான் மோடி கடந்த 3 வாரங்களாக என்னென்னமோ பேசிக்கொண்டிருக்கிறார். இந்து பெண்களின் தாலியை அறுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று பேசுகிறார். அவுரங்கசீப்பை பற்றி பேசுகிறார். ராஜாக்களையும் ராணிகளையும் ராகுல் இழிவுபடுத்திட்டாரு, நவாபை பற்றி பேசலன்றார். அபத்தத்தின் உச்சமாக, அபத்த களஞ்சியமாக இருக்கிறது மோடியின் பேச்சு. இதெல்லாம் எதிலிருந்து வருகிறது என்றால் நினைவில் கொள்ளுங்கள், தோல்வி பயத்திலிருந்து வருகிறது. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், 10 ஆண்டுகள் 2 முறை ஆட்சி செய்துவிட்டு மூன்றாவது முறையாக தேர்தல்களுக்கு போகும்பொழுது 272 மேஜிக் மார்க் என்று இருக்கக்கூடிய கட்டத்தில் 240 ஜெயிச்சா கூட அது சாதனை தான். ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் அது சாதனை அல்ல, அது பெரும் சவால். ஏனெனில் கட்சிக்கு உள்ளே இருந்து வரக்கூடிய எதிர்ப்பும் கட்சிக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய எதிர்ப்பும் அவரை நிலைகுலைய செய்கிறது. ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், மோடிக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கல, 272 கிடைக்கலன்னா மோடிக்கு ஒரு சீட்டு 271 வந்தால் கூட மோடியோட மிகப்பெரிய சவால் எதிர்கட்சிகளிடமிருந்து வராது, கம்யூனிஸ்டுகளிடமிருந்தோ காங்கிரஸிடமிருந்தோ வராது, பிஜேபிக்கு உள்ளே இருந்து வரும், ஆர்எஸ்எஸ்க்கு உள்ளே இருந்து வரும்.
23 ஆண்டுகள் பதவியை சுவைத்த ஒரு அரசியல்வாதி இந்தியாவில் இல்லவே இல்லை. அதுவும் முதல்வராகவும் பிரதமராகவும். சிலர் முதலமைச்சர்களாக 23 25 ஆண்டுகள் இருந்திருக்கிறார்கள், அது பெரிய விஷயம் இல்லை. முதலமைச்சராக 13 ஆண்டுகள், பிரதமராக 10 ஆண்டுகள். ஜவஹர்லால் நேரு கூட பிரதமராக 17 ஆண்டுகள் தான் இருந்தார். அதுக்கு முன்னால் சுதந்திர போராட்டம் தான் நடந்தது. 23 இயர்ஸ், அதுவும் சாதாரணமாக அதிகாரத்தை நுகரல, அவர் பயங்கரமாக அனுபவிச்சிருக்கார். மோடி போல் அதிகாரத்தை நுகர்ந்த ஒரு அரசியல்வாதி இந்தியாவில் இல்லவே இல்லை. இன்றைக்கு அதற்கு பெரிய கேள்விக்குறி வந்திருக்கிறது. இதுதான் விஷயம்.
சார், இப்போ மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது பொதுமக்கள், அதாவது மக்களிடம் தாண்டி பாஜகவிற்கு உள்ளே அதிக அளவில் இருக்கு. அது தேர்தல் வரும்
இல்லை இல்லை இல்லை, பிஜேபிக்குள்ள தொண்டர்கள் கிட்ட இல்லை, தலைவர்கள் கிட்ட இருக்கு.
தலைவர்களிடம் இருக்கு. அது வருகிற தேர்தல் முடிவுகளை பொறுத்து எந்த அளவுக்கு வெளிப்படும்.
தலைவர்கள் கிட்ட இருக்கு. மோடிக்கு இன்னமும் பெரிய செல்வாக்கு இருக்கு என்பது உண்மை, நான் அதை மறுக்கவில்லை. பிஜேபி ஆதரவாளர்களிடம் மோடிக்கான செல்வாக்கு என்பது கணிசமான அளவுக்கு இருக்கிறது என்பது உண்மை. பிஜேபி ஆதரவாளர்களாக இல்லாமல் திருவாளர் பொதுஜனத்திடம் பிஜேபியை பிடிக்கல, ஆனால் மோடிக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்க தயார் என்று சொல்லக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள் என்பதும் உண்மை. மீண்டும் மூன்றாவது முறை மோடி சிம்பிள் மெஜாரிட்டி 272 பெற்று வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை நான் மறுக்கவில்லை. இது நடக்கலாம், நடக்காமல் போகலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றாவது முறையாக மோடி சிம்பிள் மெஜாரிட்டி என்று சொல்லக்கூடிய 272 சீட்டு வாங்கி அவர் பிரதமராக வரலாம். அந்த வாய்ப்பை நான் மறுக்கவில்லை. ஆனால் அது நடக்காமலும் போகலாம், எனக்கு தெரியாது. உறுதியாக சொல்ல முடியும். இப்போ தமிழ்நாட்டில் 40 சீட்டு திமுக கூட்டணி ஜெயிக்கும் நான் உறுதியாக சொல்கிறேன் இல்லையா? அந்த மாதிரி என்னால் மோடி 272 அவருக்கு கிடைக்கும்னு நான் சொல்லலை, கிடைக்காதுன்னு நான் சொல்லலை. அங்கே வந்து ஆம்பிகுட்டி இருக்குது, நம்மளால் புரிஞ்சுக்க முடியல, கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியல. சிம்பிள் மெஜாரிட்டி அவங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம், கிடைக்கலாம். பட் கண்டிப்பாக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பிஜேபி தான் வரப்போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் வேணாம். டெஃபினட்டாக வந்து அவங்களுக்கு 180 ப்ளஸுக்கு மேலே தான் போகுது. எனிவேர் பிட்வீன் என்னுடைய அசஸ்மெண்ட்டு 180 to 220 பிஜேபிக்கு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, அதான் என்னுடைய கணிப்பு. அது 272 போச்சுன்னா எனக்கு நான் ஆச்சரியப்பட மாட்டேன், வாய்ப்பு இல்லை, நான் மறுக்கலை. பட் ரொம்ப ஃபேராக பார்க்குறதுனா 10 ஆண்டு எந்த கவர்மெண்ட்டுமே பவரில் இருந்துட்டு போகும்போது அடி விழும். அந்த ஆங்கிளில் 180 to 220 single largest party coalition government வரும், அப்படி தான் நான் நம்புகிறேன். இதுதான் என்னுடைய கணிப்பு. அப்படி வந்ததுனாலே அது மோடியோட பார்வையில் பார்த்தீங்கன்னா அது பேராபத்து. புரிஞ்சுக்கோங்க. இது ரெண்டுத்துக்கும் முரண்பாடு இல்லை, நான் சொல்கிறதுல எந்த முரண்பாடு இல்லை என்று நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள். மோடியால் அதை ஜீரணிக்க முடியாது. ஏன்னா கடந்த 23 ஆண்டுகளாக அந்த 13 வருஷம் சிஎம்ஐ சேர்த்து சொல்கிறேன், அவர் கடந்து வந்த பாதை என்பது இந்தியாவில் எந்த அரசியல்வாதியும் சுதந்திர இந்தியாவில் ஒரு மகாராஜா போல ஆண்டார். அக்பர் 60 வருஷம் ஆண்டாருன்னுவாங்க. இன்னும் சில மன்னர்கள் 30 வருஷம் 40 வருஷம் ஆண்ட மன்னர்கள் இருக்காங்க. மன்னராக வாழ்ந்தவர் மோடி, வாழ்ந்து கொண்டிருப்பவர் ஆண்டு கொண்டிருப்பவர் மோடி. அது நீ வந்து 30-40 சீட்டு துண்டு விழுதுன்னு போது கட்சிக்கு உள்ளே வரக்கூடிய, இப்போ உதாரணத்துக்கு ராஜபுத்திரர் பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கு, அந்த லாபி எதிர்த்து நிற்கும்.
ஆமாம், அப்போ அங்கே ராஜ்
மோடி இன்னைக்கு அடிக்கிற மாதிரி அன்னைக்கு அடிக்க முடியாது. காசு கொடுத்து விலைக்கு வாங்குற மாதிரி வாங்க முடியாது. பெரிய பிரச்சனை வரும். அந்த தோல்வி, இதைத்தான் நான் சொல்கிறேன் தோல்வி பயம்.
அந்த தோல்வி பயத்தால் தான் 400 அப்படிங்கிற இலக்க
அவங்க வாயை திறந்து வரலையேங்க, பேசவே முடியலையே உன்னால். உங்களால் வாயை திறந்து அப்கி பார் சார் சௌ பார்னு இப்போ பேசவே முடியலையே உங்களால். ஆகவே ரொம்ப நான் சொல்கிறது நீங்கள் ஒரு பேர்ட்ஸ் வியூவில் பார்த்தாலே உங்களுக்கு வந்து இதுதான் கலை யதார்த்தம். அதனால தான் மோடி எதை எதையோ பேசுகிறார்.
அந்த பிரச்சாரத்தில் இருந்த வீரியமும் சற்று குறைந்ததோ அப்படிங்கிற ஒரு
ஆமாம், இப்போ அவரோட பேச்சில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா 2014 19 பார்த்தீங்கன்னா, இன்ஃபேக்ட் 14லலாம் அவர் மதத்தை பற்றி பேசலை, ராமர் கோயிலை பற்றி பேசவே இல்லை. வளர்ச்சி வளர்ச்சின்னாரு, அச்சே தின் அச்சே தின்னாரு, 2 கோடி வேலை வாய்ப்பு, விவசாயிகள் வருமானத்தை ரெட்டிப்பாக்குவேன், கருப்பு பணத்தை மீட்டெடுப்பதற்கு குழு அமைப்பேன், இப்படி தாங்க அவர் பேசினார்.
நாட்டுடைய வளர்ச்சி, அந்த கருப்பு பணம், கருப்பு பணம்
அப்புறம் அந்த 2014 19 start up India, skill India, make in India, Khelo India, என்னென்னமோ வந்ததுங்க. இன்னைக்கு எங்கெங்க போச்சு? எவன் தாலி எவன் அறுப்பான்னு பேச ஒரு பிரதம மந்திரி பேச பேச்சா? இந்து தாய்மார்களே, இந்து சகோதரிகளே, காங்கிரஸ் ஓட்டு போட்டிங்கன்னா காங்கிரஸ்காரன் உங்கள் தாலி அறுத்து முஸ்லீம்ஸுக்கு கொடுத்துருவோம். ஒரு பிரதம மந்திரி பேசுகிற பேச்சாங்க. கற்பனை பண்ண முடியுதாங்க? இந்த உலகமே காரி துப்புதாங்க. இந்த தடுமாற்றம் ஏன் வந்தது? இதனால் வந்தது. ஒன்று மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, தேர்ட் டைம் எலெக்ஷனுக்கு போகும்போது 272 வாங்குறது எவனுக்குமே ஈஸி இல்லை. வாங்கிட்டாங்கன்னா அது பெரிய சாதனை. வாங்க மாட்டாங்கன்னு நான் சொல்லலை, வாங்கிட்டான்னா அது பெரிய சாதனை. ஆனால் வாய்ப்பு குறைவு. அந்த அச்சம் உள்ள ஆட்டுது இல்லை, அதில் வர பிரச்சனை தான் இது. அதனால தான் நான் சொன்னேன், ஒரே ஒரு சீட்டு உனக்கு குறைஞ்சதுனா கூட உன் கட்சிக்குள்ளேருந்து உனக்கு சவால் நிச்சயம். எல்லாரையும் நீ வந்து காசு கொடுத்து எல்லா காலத்துலேயும் இதே இடியை எதிர்ப்பாங்க. இடி ஆஃபீஸர், இடி டைரக்டர் எதிர்ப்பான், சிபிஐ டைரக்டர் எதிர்ப்பான். இன்றைக்கி உனக்கு மெஜாரிட்டி இருக்குது, அதனால் பேசுகிறான் அவன்.
இதே அதிகார மட்டம் வந்து அவரை எதிர்க்கும்.
கண்டிப்பாக இதே அதிகார மையம் உன்னை எதிர்க்கும். உங்கள்கிட்ட இன்றைக்கி மிருகபலம் இருக்குது, உங்கள்கிட்ட அவன் காலடியில் விழுந்து கிடக்கிறான்.
அமைதியா.
இந்த அதிகாரம் இல்லைன்னா எல்லாருமே எதிர்ப்பாங்க. பெரிய சேலஞ்சு பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு உள்ளேருந்து வரும், வெளியிலேருந்து வராது, எதிர்கட்சிகள்கிட்ட வராது. இதை நினைவில் கொள்ளுங்கள்.
இப்போ சார், யோகி ஆதித்யநாத் பேசும்பொழுது மாட்டுக்கறியை வச்சு பேசுகிறாரு. மோடி அவர்கள் பேசும்போது பெண்கள் தாலி அப்படின்னு காங்கிரஸ் அட்டாக் பண்ணி பேசுகிறாரு. இதன் காரணமாக வழக்குகள்ங்கும்போது மோடி மீது வந்த வழக்கு இன்று தள்ளுபடி செய்யப்பட்டது சார். இது என்ன நடவடிக்கை எடுப்பாங்க தேர்தல் ஆணையம்? அவருடைய பேச்சு என்ன மாதிரியான பேச்சுங்கிறத நம்ம முந்தைய வீடியோக்களில் பேசியிருந்தோம் சார். ஆனால் அது ஒன்றுமே இல்லாத ஒரு
இது இப்படி தாங்க போவோம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மோடி மீது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும். இப்போ தொடுத்துருக்காங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக மோடி மீது நடவடிக்கை பாயும்.
ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால்
ஏற்பட்டால் நீதிமன்றங்களுக்கு தைரியம் அதிகமாக வரும்.
ஆட்சி மாற்றம் ஏற்படலான்னா எதுவும் நடக்காது. As simple as it is, அவ்வளோதான், விட்டுருங்க. அதுக்கு மேலே அதில் ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இதுக்கெல்லாம் எதிர்பார்த்த எந்த ஹைகோர்ட்டுக்கும் பிரதமர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய துணிச்சல் வராது. ஒருவேளை இந்த துணிச்சல் இந்திய நீதித்துறைக்கு இருக்கிறது என்றால் அது உச்சநீதிமன்றத்தில் தான் இருக்கிறது. Judges are human beings. உங்களை மாதிரி என்ன மாதிரி அவர்களுக்கும் குடும்பம் இருக்குது. பேசுகிறது ஈஸி. அதுவும் பஞ்சமா பாதகத்திற்கு அஞ்சாதவர்கள் உங்கள் ஆட்சியாளர்களாக இருப்பார்களே ஆனால், எந்த தர்மத்துக்கும் கட்டுப்படாதவர்கள் உங்கள் ஆட்சியாளர்களாக இருப்பார்களே ஆனால், ஏதோ சில நீதிபதிகள் உங்களுக்கு தர்மத்தை நிலைநாட்டி விடுவார்கள் என்று நீங்கள் எதிர்பார்ப்பீர்களே ஆனால், உங்களை நினைத்து நான் வேதனைப்படுகிறேன், வருத்தப்படுகிறேன், பரிதாபப்படுகிறேன்.
சார், நம்ம இந்த பேசிகிட்டு இருக்க இந்த வேளையில் இன்று இன்னொரு செய்தி வந்திருந்தது சார். அதில் எப்படி சூரத்தை நடந்தது போல் இந்தூரில் இன்னொரு நிகழ்வு, காங்கிரஸ் வேட்பாளரை வித்ட்ரா பண்ண வச்சு அப்படியே பாஜகவில் இணைச்சிருக்காங்க. தாவல் வெற்றி பெற்றதுக்கு பிறகு நடக்கும், ஆட்சியை கவிழ்க்க நடக்கும், தேர்தலுக்கு முன்பே.
அதாங்க இந்த எலெக்ஷனில் வந்துங்க இது இந்தியா சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய 18வது தேர்தல். இதுவரை 17 தேர்தல்களை நடக்காத அட்டூழியங்கள், கேவலமான காரியங்கள், நினைத்தே பார்க்க முடியாத அருவருப்பான செயல்பாடுகள் இந்த தேர்தலில் நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி தேர்தலை ஜெயித்த பிறகு கட்சி மாறி ஓடுவான். இந்த தடவை போட்டியிலேருந்தே வேலைக்கு ஓடுறான் காசை வாங்கிக்கிட்டு. இந்த இதில் சூரத்தில் என்ன பண்ணான், சூரத் மாடல்னே பேர் வச்சுட்டானுங்க இப்போ அதுக்கு.
ஆமாம்,
ஏன்னா இப்போ அவன் வந்து ஒரு காங்கிரஸ் கேண்டிடேட்டு, அவருக்கு டம்மி கேண்டிடேட், எப்போயுமே ஒரு டம்மி கேண்டிடேட் போடுவாங்க. அவர் இல்லைன்னா அவருக்கு ஏதாவது காரணத்தால் டிஸ்மிஸ் ஆச்சுன்னா அவருக்கு இது பண்ணணுன்ட்டு. ரெண்டு மனுக்களுமே தள்ளுபடி ஆகுது. பர்பஸ்ஃபுல்லாக அவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த காங்கிரஸ் கேண்டிடேட் காசை வாங்கிக்கிட்டு வெளில போயிருக்கான். கட்சி அதுக்கப்புறம் 6 வருஷம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அவனை. 8 சுயேட்சையை வாபஸ் வாங்க வைக்கிறான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நோட்டாக இருக்குது. அவன் ஜெயிச்சான்னு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு அதிகாரமே தேர்தல் கமிஷன் கிடையாது. ஒருவேளை அன்றைக்கி தேர்தலில் யாருமே பிஜேபிக்கு ஓட்டு போடாமல் நோட்டாக்கு 10 ஓட்டு விழுந்ததுன்னா கூட அங்கே மறுதேர்தல் தான். அந்த வாய்ப்பை நீங்கள் இல்லைன்னு மறுக்க முடியாது. லாஜிக்கலி இது பாசிபிள். அப்படி இருக்கும்போது எந்த சட்டத்தின் அடிப்படையில் அண்ணா போஸ்ட்டுன்னு அவனை டிக்ளேர் பண்ணான் எலெக்ஷன் கமிஷன். சரி, இப்போ இந்தூரில் மத்திய பிரதேஷில் இது நடக்குது. அதாவது இதற்கான மிகப்பெரிய விலையை பிஜேபி கொடுக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு அப்படின்ற அந்த சித்தாந்தம், அந்த தத்துவம், பாவ புண்ணியம், அதுக்குள்ளே நான் போகல. இவ்வளோ கயவர்களை கொண்டு வந்து நீ உன் கட்சியில் சேர்க்குறல்ல, அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்குமா? அதுக்கு ஒரு எதிர்வினை இருக்கும்ல. ஊரில் இருக்க எல்லா முள்ள மாதிரி முடிச்சவைக்கு
ரவுடிகள்,
ரவுடிகள், சமூக விரோதிகள், எந்த நியாயத்துக்கும் இல்லாத கட்டுப்படாத கீழான மனிதர்கள் எல்லா கட்சியிலேருந்து எவன் வேணால் வந்து என் கட்சியில் சேர்ந்துக்கணும். அது வெடித்து சதற போதுங்க. ஒரு பொருளுக்கு இவ்வளோ தான் வெயிட் இருக்கலான்னு இருக்குது. அந்த வெயிட்டை தாண்டி அந்த பொருள் பரிமாணம் எடுத்ததுன்னா தானாக வெடிச்சோம். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you will fall off his own வெயிட்னுவாங்க. ஒரு மனிதன் அவனுடைய சொந்த எடையாலேயே ஒரு கட்டத்துக்கு மீறி போகுதுன்னா அப்படியே கழுந்து செதஞ்சு அழிஞ்சிடுவான். அதுதான் சொல்லுவாங்க, ஒரு பொருள் வந்து ஒரு லிமிட் வரைக்கும் தான் அதுக்கான வெயிட்டை தாங்கும். அதை தாண்டி பெருக்குதுன்னா அது தானாகவே அழியும். அதுதான் இன்றைக்கி பிஜேபிக்கு நடக்க போகுது. எவனாக இருந்தாலும் என் கட்சியில் வந்து சேருன்னா என்ன அயோக்கியத்தனம் இது. அருணாச்சல் பிரதேசம்லாம் என்ன பண்ணான்? 42 எம்எல்ஏ, 3 எம்எல்ஏ இருக்க ஒரு எம்எல்ஏ இருக்க கட்சியை 39 எம்எல்ஏ, பிஜேபிக்கு ஒரு எம்எல்ஏ, எதிர்கட்சிக்கு 39 எம்எல்ஏ, 39 பேரை வேலைக்கு வாங்கி ஆட்சி அமைச்சான். இதுக்கெல்லாம் ஒரு எதிர்வினை இருக்கும், மறந்துடாதீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு எதிர்வினை உண்டு. இது இயற்கை நீதி. எதுவும் உலகத்தில் தோன்றுன தோன்ற போகிற முதலும் கடைசியுமான சர்வாதிகாரி கிடையாது இன்றைக்கி இந்தியாவை ஆண்டு கொண்டிருப்பவர்கள். இவர்களுக்கு முன்னாலேயும் 1000 சர்வாதிகாரிகளை வரலாறு பார்த்தது, இவர்களுக்கு பிறகும் 1000 சர்வாதிகாரிகளை வரலாறு பார்க்கும். இவங்க தாங்கள் தான் சாஸ்வதம், தான் மட்டும்தான் நிரந்தரம்னு நினச்சிட்டு ஆடுறானுங்க. இந்திய மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். அது இந்த தேர்தலையா அடுத்த தேர்தலையானா அது வேறு விஷயம். இது எல்லாத்துக்கும் ஒரு எதிர்வினை உண்டுங்க. ஒரு கேண்டிடேட்டையே நீ விலை கொடுத்து வாங்குறேன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எவ்வளோ கேடுகட்ட புத்தி உனக்கு. உன்னை தவிர எவனுமே ஆளக்கூடாதா? உன்னை தவிர எவனுமே வாழக்கூடாதா? இந்த காங்கிரஸ் முக்து பாரத்னு பேசினானுங்க பார்த்தீங்களா, அன்னைக்கே தீர்ப்பு கொடுத்துருக்கணும். காங்கிரஸ் இல்லாத இந்தியா, அது என்ன பேச்சு அது? இவ்வளோ பேசுகிறோமே, பிஜேபி இல்லாத இந்தியா நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். பிஜேபி வீழ்த்தப்படணும், பிஜேபி தோற்கடிக்கப்படணும்னு சொல்லுவோம், பிஜேபி அழிக்கப்படணும்னு சொல்லவே மாட்டோம். அந்த வார்த்தை உன் வாயிலேருந்து எப்படி வருது? ஒருத்தனை அழிப்பேன் ஒழிப்பேன், இதெல்லாம் என்ன பேச்சு? இதெல்லாம் அழிக்க நினைத்தவர்கள் அழிந்தது தான் வரலாறு. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், எக்காலத்துக்குமான தத்துவம் விவிலியம். எப்படி தீர்க்க விரும்புகிறீர்களோ அப்படியே தீர்க்கப்படுவீர்கள். இது உண்மைங்க. இது இவனுங்க ஒன்றும் நிரந்தரம் கிடையாது, எதுவும் நிரந்தரம் கிடையாதுங்க இந்த வாழ்க்கையில். இவங்கள் பண்ணக்கூடிய எல்லா அட்டுழியமும் வரலாறுல நடந்தது தான், ஏற்கனவே நடந்தது தான், இப்பயும் நடக்குது, திரும்ப திரும்ப நடக்கும். விவிலியத்தில் ஓல்ட் ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு வார்த்தை வரும், there is nothing new under the சன்னு. சூரியனுக்கு கீழே எதுவுமே புதியதல்ல. There is nothing new under the sun. இந்த சூரியனுக்கு கீழே எதுவுமே புதியதல்ல. There is nothing new under the sun. நிகழ்ந்தது தான் திரும்ப திரும்ப நிகழ்கிறது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர்கள் ஒன்றும் அமித்ஷாவும் மோடியும் வரலாறுல தோன்றுன தோன்ற போகிற முதலும் கடைசியுமான சர்வாதிகாரிகள் கிடையாது. என்ன அருவருப்பாக இல்லை கேண்டிடேட்டையே விலைக்கு வாங்குறேன்றது கூசுலடா உங்களுக்கு. எப்படி நீ தான் 400 ஜெயிக்க போகிறல்ல, சூரத்தில் இவன் தான் ஜெயிக்க போகிறான். 84லேருந்து இவன் எம்பி தான். ஏன் அவ்வளோ உனக்கு ஆதங்கம்? ஏன் அவ்வளோ ஒரு வைத்தறிச்சல் எதுக்கு உனக்கு வருது? இந்த புத்தி எப்படி வருது?
நீங்க சொன்னது போல உளவியலா கட்டமைக்கிறாங்களா சார்?
அங்கே கேண்டிடேட்டே இல்லைங்க. ஒரு டஃப் ஃபைட் இருந்து 4 பேரை விலைக்கு வாங்கினா புரிஞ்சுக்கலாம். நீ தான் ஜெயிக்க போகிறாங்க. உன் மேலே எவ்வளோ வெறுப்பு இருந்தாலும் மக்களுக்கு ஜிஎஸ்டியால் வெறுப்பு, எல்லாத்த மேலேயும் உங்கள் மேலே வெறுப்பு இருக்குது. ஆனால் நீ தோக்கடிக்கிறப்படுற அளவுக்கு உன் மேலே மக்களுக்கு வெறுப்பு சூரத்தில் இல்லை. அது உன்னோட கோட்டை. ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரே காங்கிரஸுக்கோ எதிர்கட்சிகளுக்கோ இல்லவே இல்லைங்க. 26 சீட்டும் பிஜேபி தான் ஜெயிக்க போகுது. தேர்தல் வரைக்கும் வெயிட் பண்ண, இந்த 7ஆம் தேதி எலெக்ஷன் அங்கே ஒரே ஃபேஸில் நடக்குது, 26 தொகுதி. அந்த 10 நாள் உன்னால் வெயிட் பண்ண முடியாது. அப்போ என்ன புத்தி அது? அந்த சர்வாதிகார புத்தி. அதை பாருங்கள். நீங்கள் நீ தோக்கிற இடத்துல ஒருத்தனை ஆசை வார்த்தை காமிச்சு மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி இல்லை கோடிக்கணக்கில் காசை செலவு பண்ணி நீ உன் பக்கம் இழுத்து நீ ஜெயிச்சுனா என்னால் அது புரிஞ்சுக்க முடியுது, நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. நீ தான் உறுதியாக ஜெயிக்க போகிற. அப்புறம் ஏன்டா இந்த கேவலமான காரியம்? அப்போ அந்த சர்வாதிகாரம் இவங்களால் தோல்வியை தாங்க முடியுமா? இப்போ புரியுதா நான் சொல்கிறது? இந்த புத்தி இருக்கவன் நாளைக்கு தோல்வினா முழு தோல்வி வேணாங்க. அதுதான் நான் சொல்லுவேன். ஒரு 40-50 சீட்டு இவனுக்கு குறையுதுங்க.
சின்ன சீட்டு குறைஞ்சு
அப்போ இவன் கட்சி, இவன் இப்படி நடத்துகிறானே எதிர்கட்சிகளை, இவன் கட்சி ஆளுங்களை எவ்வளோ அடிமையாக நடத்துவான். பிஜேபி எம்பிஸ்லாம் கொலை நடுக்கத்தில் இருக்காங்க இன்றைக்கி அமித்ஷா மோடியை பார்த்து. நாளைக்கு உனக்கு 40 சீட்டு துண்டு விழுதுன்னா அவன்லாம் உன்னை மதிக்க மாட்டான். ஒவ்வொரு எம்பியும் அன்றைக்கி, ஒவ்வொரு எம்பியும் ஒரு மனிதங்க, ஒரு மனித உயிர் அது. எல்லா நேரத்துலையும் எல்லாரும் இப்படி இருந்துட மாட்டான், புரிஞ்சுக்கோங்க. அந்த பயத்தில் தான் இன்றைக்கி பேசுகிறாரு. ஆட்சி மாற்றம் வந்துருமோன்ற பயம் இல்லை, அதுக்கு வாய்ப்பு குறைவு நான் நம்புகிறேன். சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பிஜேபி வரப்போது, கூட்டணி அரசு வரத்துக்கு தான் வாய்ப்பு அதிகம் நான் நம்புகிறேன். இன்ஃபேக்ட் இந்த நம்பிக்கை பொய்யா போனால் நான் சந்தோஷப்படுவேன். இந்தியா அலையன்ஸ் ஆட்சி அமைச்சுன்னா I will be happy. ஆனால் அதுக்கு வாய்ப்பு குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன். நடந்தால் சந்தோஷம். எது நடக்க வாய்ப்பு? இப்போ நடக்கிற மாதிரி இது நடக்க போகிறது கிடையாது, குறைய போகுது. குறைஞ்சாலே உனக்கு it's as good as defeat, அவ்வளோதான்.
குறைந்தாலே மோடி என்ற பிம்பம் வீழ்ந்து விட்டதாக
விழுந்து விட்டது. அமித்ஷா மோடியை பார்த்து இன்னைக்கு பிஜேபி ஏன் பயப்படுது? பிஜேபியில் இருக்க ஒவ்வொரு எம்பி ஏன் நடுங்குறான்?
அவருடைய முகமாக இருக்கிறது.
ஆமாம்,
இப்போ அவருடைய முகத்துடைய மதிப்பு குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவருடைய
அப்போ கேட்பான்ல, 30 சீட்டு 40 சீட்டு குறையுது, நீ ஒவ்வொரு எம்பியும் அன்னைக்கு வந்து நீ வந்து இப்போ இப்படி நடத்த முடியாது. அவன் உன்னை கேட்பான், நீ இந்த இடியை காமிச்சு சிபிஐ காமிச்சுலாம் மிரட்ட முடியாது, பிச்சுங்கண்ணா என்ன பண்ணுவேன்? ஸோ இப்படி இந்த பயத்தில் தான் மோடி என்னென்னமோ பேசுகிறார். அவ்வளோதான்.
தேர்தலுக்கு முன்பே இந்த வேட்பாளர்களை வித்ட்ரா பண்ண வச்சு வெற்றியை உறுதி செய்யறதுங்கிறது உளவியல் ரீதியாகவே பாஜகவிற்கு ஒரு அமோக வெற்றி அப்படிங்கிற ஒரு
எஸ் எஸ், அதான்.
இப்போ அடுத்த வேட்பாளரை வாங்கியிருக்காங்க. இன்னும் என்னென்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத வருகிற நாட்கள் முடிவு செய்யும். மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறதையும் நாட்கள் சொல்லும் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி சார்.